முருகப்பெருமானை வணங்குகிறவர்களை மனம் நோக செய்தா அந்த குலம் நாசமடையும். எப்படி சொல்றாரு பாருங்க, அந்த வார்த்தை பாருங்க. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணையாகும். முருகப்பெருமானை வணங்குகிறவர்களை மனம் நோக செய்தா அந்த குலம் நாசமடையும். எப்படி சொல்றாரு பாருங்க, அந்த வார்த்தை பாருங்க. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணையாகும். முருகப்பெருமானை வணங்குகிறவர்களை மனம் நோக செய்தா அந்த குலம் நாசமடையும். எப்படி சொல்றாரு பாருங்க, அந்த வார்த்தை பாருங்க. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணையாகும். முருகப்பெருமானை வணங்குகிறவர்களை மனம் நோக செய்தா அந்த குலம் நாசமடையும். எப்படி சொல்றாரு பாருங்க, அந்த வார்த்தை பாருங்க. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அற.